எஸ்பி வணக்கம் எனக்கு தனி பிரிவுனா என்னன்னு இன்னைக்கு தான் அர்த்தம் தெரிஞ்சிச்சு நீங்க திண்டுக்கல் இன்ஸ்பெக்டர் திரு தூயமணி சாருக்கு ஆதரவா தனியா செயல்படுறதுனால நீங்க நிச்சயமா தனி பிரிவு ஆய்வாளர் தான் மேல எந்த தப்பு இல்லைன்னு உங்களுக்கு நல்லா தெரிஞ்சும் எனக்கு திருச்சிக்கு பனிஷ்மெண்ட் டிரான்ஸ்பர் போட்டதுல உங்களோட பங்கு அதிகமா இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும் எனக்கு டிஓ போட்டி டிஓ போட்ட வேறு ஸ்டேஷனில் இருக்க காவலர்கள்லாம் இன்னும் வந்து ரிலீவ் ஆகாம அங்கேயே வேலை பார்த்துட்டு இருக்கும்போது என்னையை மட்டும் உடனே திண்டுக்கல் இன்ஸ்பெக்டர் ரிலீவ் பண்ணிட்டாரு நான் அதிகாரியை எதிர்த்து பேசினதுக்காக பனிஷ்மெண்ட் ட்ரான்ஸ்ஃபர் போட்டதா சொன்னீங்க நான் எந்த அதிகாரியை எப்போ எதிர்த்து பேசினேன் எங்கூட வேலை செய்கிற ஒரு உமன் போலீஸூட்டியில் இருக்கும்போது ஒரு குடிகாரை அடித்து கீழே தள்ளிவிட்டு அந்த பொண்ணுக்கு கையில் காயமாகி யூனிஃபார்ம் எல்லாம் கிழிஞ்சு ரத்தம் ஒழுகுனதோடு பப்ளிக் கூட்டிகிட்டு வந்தாங்க அந்த அடிச்சவனையும் இந்த போலீஸையும் ஸ்டேஷனுக்கு பப்ளிக் கூட்டிகிட்டு வந்தாங்க அப்ப எஸ்ஐ பொன்னுசாமி சார் வந்து அந்த பொண்ணை ஏன்னு கூட கேட்கல அந்த பிள்ளைய ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போங்கன்னு கூட சொல்லலை எனக்கு வந்து திண்டுக்கல் நைட் ஒன்று போட்டிருக்காங்க நான் வந்து திண்டுக்கல் போகிறேன்னு சொல்லி ட்ரெயின்ல ஏறி போயிட்டாரு அந்த அடிபட்ட பொண்ணை நான் தான் ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போனேன் நான் ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போய் இறங்கிறதுக்குள்ள எஸ்எஸ்ஐ மணிகண்டே எனக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து ஜிஹெச்சுக்கு போகாதீங்க ஜிஹெச்சுக்கு போனால் கேஸ் போடுற மாதிரி இருக்கும் இன்ஸ்பெக்டர் கேஸ்லாம் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு நீங்கள் வந்து அந்த பொண்ணை பிரைவேட் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டாரு நான் வந்து ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போய் அந்த பிள்ளைய பார்த்துட்டு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு திரும்ப ஸ்டேஷனுக்கு வர்றதுக்குள்ள அந்த அடித்தவனை எந்த கேஸும் போடாமல் ஒன்றும் பண்ணாமல் ஸ்டேஷன்லேருந்து அனுப்பிச்சிட்டாங்க இதை அடுத்த நாள் ரோல்காலில் நாங்கள் தான் கேட்டோம் நான் மட்டும் இல்லை எல்லா உமன் போலீஸும் எல்லா மென் போலீஸும் தான் கேட்டோம் இப்படி வந்து உங்கள் வீட்டில் ஒரு பிள்ளை அடிபட்டு இப்படி யூனிஃபார்ம் கிழிஞ்ச ரத்தத்தோடு போது இல்லை எனக்கு நைட்ரோன் போட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் போயிருவீங்களா சார் அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்டோம் மேடம் உண்மைதான் அது வந்து கேட்டது தப்பு தப்புன்னு சொல்கிறீங்களா மேடம் அடுத்து இன்னொரு நாள் நான் வந்து பகல் சென்றியில் இருக்கும்போது எஸ்எஸ்ஐ மணிகண்டே அங்கே உட்காந்துக்கிட்டு ஃபோனில் சத்தமாக வேணும்னே பேசுகிறாரு இந்த உமன் போலீஸ் பூரா ஊர் ஊர்மையை போறாளுங்க இவளுக்கெல்லாம் பெரிய யோக்கியமா உத்தமியா பத்துனியான்னு பேசினாரு அப்போ நான் அவரை எதிர்த்து தான் மேடம் பேசினேன் நான் ஒரு உமன் போலீஸ் இப்படி யூனிஃபார்ம் போட்டு முன்னாடி உக்காந்துருக்கும் நீங்கள் பொத்தான் பொதுவாக எல்லாரையும் உமன் போலீஸ் எல்லாம் ஊர் மேய போகிறாளுங்கன்னு பேசுகிறீங்களே இது உங்களுக்கே நியாயமானு எதிர்த்து தான் மேடம் கேட்டேன் ஆமாம் மேடம் கேட்டது தப்பு தான் மேடம் வெளியே கூட போய் பேசலாமே அப்படி தான் மேடம் கேட்டேன் அதுக்கடுத்து இன்னொரு நாள் அதே எஸ்எஸ்ஐ மணிகண்டேன் நான் நான் நைட் சென்ட்ரியில் இருக்கும்போது அன்னைக்கு நைட்டு பழனியில் நைட் ரவுண்ட்ஸ் டூட்டில இருந்த உமன் ஹச்சிசி மேடம் ஒருத்தவங்களையும் பழனியில் சி செக்ஷன்ல பிளாட்ஃபார்ம் டூட்டிலிருந்து இன்னொரு உமன் ஹச்சி மேடம் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் உடுமலைப்பேட்டைக்கு போயிட்டு நாளைக்கு காலையில் அமிர்தா ட்ரெயின்ல வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாருங்க மேடம் அனுப்பிட்டு நைட் சென்ட்ரியில் தனியாக இருந்த ஏங்கிட்ட நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் சில விஷயங்கள் செய்ய சொல்லி டார்ச்சர் பண்ணுறாரு அப்போ நான் வந்து அவரை எதிர்த்து தான் மேடம் பேசினேன் அந்த அதிகாரியை நான் எதிர்த்து தான் பேசினேன் நீங்கள் ஒரு உமன் இன்ஸ்பெக்டரா சொல்லுங்க மேடம் நான் வந்து எழுத்து பேசுனது தப்புன்னு சொல்றீங்களா மேடம் இல்லை வேற நான் என்ன செஞ்சுருக்கணும்னு நீங்கள் சொல்கிறீங்க மேடம் ஆமாம் மேடம் நான் அவரை பேசுனது தப்பு தான் மேடம் சரி நான் அப்புறம் அது அப்படி இல்லாமல் நான் வேற எங்கேயாவது யாரையாவது எழுத்து பேசியிருந்தா என்னை வந்து ஒரு ஓவர் மார்ச் பண்ணியிருக்கணும் இல்ல எனக்கு ஒரு மொமோ கொடுத்துருக்கணும் அதுவும் இல்லைன்னா என்னை கூப்பிட்டு வான் பண்ணிருக்கணும் இல்ல ஒரு ஜிடி என்றியாவது போட்டிருக்கணும் அப்படி எதுவுமே போடாம டைரக்டா வந்து என்னை பனிஷ்மெண்ட் அதிகாரி ஏத்து பேசுனேன்றக்காக டிரான்ஸ்பர் போட்டீங்க பழனியில இருந்து நூத்தி அறுபது கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்கிற திருச்சி ஸ்டேஷனுக்கு ட்ரான்ஸ்ஃபர் போட்டிருக்கீங்க குடும்பம் பழனியில இருக்கு நம்மளோட குழந்தைங்க பழனியில படிக்கிறாங்கன்றக்காக ஒரு உமன் போலீஸ் எவ்வளவுதான் சகிச்சு போறது எதுவுமே கேட்காம நான் வந்து நான் அப்படி இருந்த அமைதியா தான் போயிட்டு இருந்தேன் என்னால பொறுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷனில் தான் எஸ்எஸ்ஐ மணிகண்டனுக்கு திண்டுக்கல் இன்ஸ்பெக்டர் தூய்மணி ஒளிச்சாமி சார் வந்து தான் செயல்படுவார்னு எனக்கு நல்லா தெரிஞ்சும் எனக்கு வேற வழி இல்லாம நான் வந்து ஒரு பெட்டிஷன் எழுதி கொடுத்தேன் எஸ்எஸ்ஐ மணிகண்டன் சார் மேல நான் ஒரு பெட்டிஷன் எழுதி கொடுத்தேன் அதுவும் நான் வந்து இவர் மேல நடவடிக்கை எடுங்கன்னு கூட எழுதி கொடுக்கலங்க மேடம் எனக்கு பணி செய்யறதுல இப்படி எல்லாம் பிரச்சனையா இருக்கு இவர் இப்படி பண்றாரு அதனால நீங்கள் வந்து என் பிரச்சனையை தீர்த்து வைங்கன்னு சொல்லிதான் மேடம் எழுதினே நான் எழுதி கொடுத்த பெட்டிஷனை உடனே போட்டோ எடுத்து நான் திண்டுக்கல் சா இன்ஸ்பெக்டர் சாரோட சர்க்கிள் ரைட்டர் மேடத்துக்கும் உங்களோட எஸ்பி கான்ஸ்டபுளுக்கும் அனுப்பி வச்சேன் மேடம் உங்களோட எஸ்பி கான்ஸ்டபுள் கண்டிப்பாக உங்களுக்கு காமிச்சிருப்பாங்க சொல்லிருப்பாங்க நீங்கள் ஒரு உமன் இன்ஸ்பெக்டரு ஒரு எஸ்எஸ்ஐனால ஒரு உமன் போலீஸு எனக்கு பிரச்சனையா இருக்குன்னு சொல்லி நான் ஒரு பெட்டிஷன் எழுதி கொடுத்தோம் இது வரைக்கும் என்னை கூப்பிட்டு நீங்கள் எந்த விசாரணையும் நடத்தலை எனக்கு என்ன பிரச்சனைன்றத நீங்கள் இது வரைக்கும் கேட்கல நீங்கள் வந்து நான் திண்டுக்கல் இன்ஸ்பெக்டர்கிட்ட சொல்ல முடியாத விஷயத்த கூட நீங்கள் என்னை கூப்பிட்டு கேட்டுருந்தீங்கன்னா நான் கண்டிப்பாக சொல்லியிருப்பேன் ஆனால் கடைசியில் பாதிக்கப்பட்ட எனக்கு எனக்கு வந்து பனிஷ்மெண்ட் ட்ரான்ஸ்ஃபர் போட்டீங்க நானும் உத்தரவு கட்டுப்பட்டு திருச்சி ஸ்டேஷன்ல வந்து ரிப்போர்ட் பண்ணிட்டேன் ஒரு ஏப்ரல் இல்லைன்னா ஒரு மே மாதம் டிரான்ஸ்பர் போட்டிருந்தா கூட என் குழந்தைங்க இப்போ பழனியில் ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்காங்க என் முதல் பொண்ணு வந்து பப்ளிக் எக்ஸாம் எழுத போகுது வர மார்ச் அஞ்சாம்தேதி என்னோட முதல் பொண்ணுக்கு வந்து பப்ளிக் எக்ஸாம் நடக்குது இந்த டயத்தில் எனக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் போட்டிங்க நானும் போய் போட்டேன் நானும் போய் ஜாயின் பண்ணிட்டேன் இதை வந்து நான் எஸ்பிஐயாவை பார்த்து என்னோட நிலமை நான் அவர்கிட்ட எடுத்து சொல்லி ஐயா எனக்கு அயல் பணியாக பழனி வந்து என்னை அனுப்புங்கன்னு சொல்லி கேட்டேன் எஸ்பிஐயாவும் என்னை வந்து பழனிக்கு அனுப்ப சொல்லி சொன்னாங்க பழனி போடுறேன் நீங்கள் போங்க போய் வேலையை பாருங்கள் நான் அனுப்பி விடுறேன்னு சொல்லி சொல்லிட்டாங்க நானும் போய் திருச்சி ஸ்டேஷனில் வேலை பார்த்துட்டு இருந்தேன் அப்போ என்னை அனுப்பலை எனக்கு ரொம்ப சிரமமா இருந்துச்சு எனக்கு மன உளைச்சல் எனக்கு எந்த ட்ரெயினை பார்த்தாலும் போய் விழுகலாம் விழுகலாம் பிளாட்ஃபார்மில் நின்றுட்டு இருந்தா எந்த ட்ரெயினை பார்த்தாலும் போய் விழுகலாம் விழுகலாம்னு எனக்கு தோணுச்சு நம்ம சரி இப்படி நம்ம நின்றுட்டு இருந்தோம்னா நம்ம விழுந்து செத்துருவோம் அப்படின்றதுக்காக திருமணம் பதினேழாம் தேதி திருமணம் வந்து எஸ்பி சாரை பாக்கறதுக்காக நான் ஆர்பிஓக்கு வந்திருந்தேன் எஸ்பி சார்கிட்ட நீங்க பேசவே விடல எங்க திண்டுக்கல் இன்ஸ்பெக்டர் பத்தியோ இல்ல நடந்த வேற விஷயங்களை பத்தியோ ஏதாவது சொல்லிடுவனும் ஏன்னா அங்க என்ன நடந்துச்சுன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும் நீங்க திண்டுக்கல் இன்ஸ்பெக்டருக்கு ஆதரவா நீங்க வந்து பயங்கரமா அவரை காப்பாத்துறதுக்கான வேலையில நீங்க வேலையை செய்யறீங்க நான் எங்க எஸ்பி சார்கிட்ட சொல்லிடுவனும்னு நீங்க என்னை பேசவே விட மாட்டீங்க நீங்க குறுக்க விழுந்து தடுக்காத ஒன்று தான் மேடம் குறை அந்த அளவுக்கு என்னை ஆஃப் பண்ணுறீங்க நீங்கள் அப்பா நீங்கள் ஒன்றும் இல்லைப்பா நீங்கள் போங்கப்பா நாங்கள் டிஎஸ்பி மடத்தில் சொல்லிடுறோம்ப்பா நீங்கள் போங்கப்பா உங்களுக்கு ஓடி போட்டுருவாங்கப்பா அப்படின்னு சொன்னீங்க எஸ்பி சாரும் சொன்னாங்க நீங்கள் நீ திருச்சிக்கே நீங்கள் வர வேணாம்மா நாங்கள் டிஎஸ்பி மேடத்துக்கு ஆர்டர் போட்டுருவோம் நீங்கள் போய் நாளைக்கு காலையில் டிஎஸ்பி மடத்தை போய் பாருங்கள் மதுரை டிஎஸ்பி மடத்தை உங்களை வந்து எடுத்துக்குவாங்க டியூட்டிக்குன்னு சொல்லி அனுப்புனாங்க நானும் அதுக்கு அடுத்த நாள் வந்து போய் டிஎஸ்பி மடத்தை போய் பார்த்தேன் மேடம் என்ன சொல்லிட்டாங்கன்னா நீங்க என்னோட சப்டிவிஷனா இருந்தா நான் உங்களை எடுத்துக்குவேன் நீங்க அடுத்த சப்டிவிஷன்ல இருக்கிறதுனால உங்களை வந்து எஸ்பி ஆபீஸ்ல இருந்து ஆர்டர் போட்டால் மட்டும்தான் எடுக்க முடியும்னு சொல்லி தெளிவா சொல்லி அனுப்பிட்டாங்க நானும் சரி போட்டுருவாங்க ஆர்டர் போட்டுருவாங்கன்றக்காக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தேன் என்னால் அதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாதனால நேத்து நேத்து இருபத்தி ஒன்னாம் தேதி நான் வந்து எஸ்பி சாரை பாக்கறக்காக நான் ஆர்பி வந்தேன் நீங்க என்னை எஸ்பி சாரை பார்க்கவே விடலை பார்க்க விடாமையே நீங்க எனக்கு இன்னொரு டைரக்ஷன் கொடுக்குறீங்க நீங்கள் நாளைக்கு போய் டிஎஸ்பி மடத்தை போய் பாருங்கன்னு நான் உங்ககிட்ட அப்பயே சொன்னேன் மேடம் நான் ஏற்கனவே டிஎஸ்பி மடத்தை போய் பார்த்தேன் அவங்க இந்த மாதிரி நீங்கள் வேற சப்மிஷன்ல இருக்கிறதுனால நானா அவங்களை எடுக்க முடியாது எஸ்பி ஆஃபீஸ்ல இருந்து ஆர்டர் போட்டால் தான் எடுக்க முடியும்னு சொல்லிட்டாங்க மேடம் சொன்னேன் இல்லை நாங்கள் சொல்லிட்டோம் நாங்கள் சொல்லிடுவோம் இப்போ நாங்கள் ஆர்டர் போட்டுருவோம் நீங்கள் வந்து போங்க போய் நீங்கள் நாளைக்கு போய் டிஎஸ்பி மடத்தை பாருங்க உங்களை எடுத்துக்குவாங்கன்னு சொல்லி நீங்கள் அனுப்புனீங்க நான் இன்னைக்கும் காலையில் இருபத்தி ரெண்டாம் தேதி இன்னைக்காலையிலேயே நான் போய் டிஎஸ் மதுரை டிஎஸ் மேடத்தை போய் பார்த்தேன் அவங்க திரும்ப அதையே தான் சொன்னாங்க நீங்க வேற டிவிஷனு உங்களுக்கு ஆர்டர் போட்டா மட்டும்தான் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்க ஏற்கனவே மலை உளைச்சல் இருக்க எண்ணைய நீங்க வேணுன்னே திண்டுக்கல் இன்ஸ்பெக்டர் பேச்சை கேட்டுக்கிட்டு மதுரைக்கும் திருச்சிக்கும் மதுரைக்கு திருச்சிக்குமா அலக்கழிக்கிறீங்க நான் எந்த தவறுமே பண்ணாத எண்ணைய ஏன் இப்படி இப்படி வந்து பழி வாங்குற விதமா ஏன் நடந்துக்கிறீங்க ஏழு வருஷம் ஒரே ஸ்டேஷன்ல இருந்துட்டீங்க அப்படின்னு என்னையே சொல்றீங்க நீங்களும் தான் மேடம் ஏழு வருஷமா ஒரே இடத்துல எஸ்பி இன்ஸ்பெக்டராகவே இருக்கீங்க எஸ்பிஐயாவே என்னோட நிலமையை புரிஞ்சுக்கிட்டு என்னை பழனிக்கு ஓடியா போட சொல்லியும் நீங்க திட்டமிட்டு வேணும்னே திண்டுக்கல் இன்ஸ்பெக்டர் பேச்சை கேட்டுக்கிட்டு வேணும்னு என்னை போட மாட்டீங்க மேடம் இவ்வளவு கஷ்டப்பட்டலாம் நீங்க என்னை பழி வாங்கவே தேவையில்லை மேடம் நானே வேலையை விட்டு போயிடுறேன் மேடம் இதுதானே மேடம் உங்களுக்கு வேணும் நான் இப்படி பண்ணிட்டேன் அப்படின்றதுக்காக எனக்கு எதிராக எதுமே இல்லைன்னாலும் இல்லாத ஆதாரங்களெல்லாம் நீங்க புதுசா எதையும் உருவாக்க வேணாம் ஒன்னும் நீங்க தேட வேணாம் வரைக்கும் நீங்க சொன்ன பொய்களை மாத்தி இன்னும் கொஞ்சம் பொய்களை சேர்த்து சொல்ல போறீங்க அவ்வளவுதானு நீங்க ஒரு உமன் இன்ஸ்பெக்டரு நான் ஒரு உமன் போலீஸ் பாதிக்கப்பட்டேன்னு தெரிஞ்சும் நான் எந்த தப்புமே பண்ணலன்னு உங்களுக்கு நல்லா தெரிஞ்சும் நீங்க தப்பு பண்ண ஆபீசருக்கு ஆதரவா செயல்பட்டு எனக்கு எந்த ஒரு நியாயத்தையும் எந்த ஒரு நீதியுமே நீங்க செய்யலை மறுபடி மறுபடியும் என்னை அளக்களிச்சு ஏற்கனவே மன உளைச்சல இருந்து நான் உங்ககிட்டயே சொன்னேன் மேடம் எனக்கு எந்த ட்ரெயினை பார்த்தாலும் விழுகணும்னு தோணுது மேடம் நான் உங்ககிட்ட ஒரு உமன் போலீஸு ஒரு உமன் இன்ஸ்பெக்டர சொல்றேன் நீங்க மறுபடியும் மறுபடியும் என்னைய தேவையில்லாம அளக்கழிக்கிறீங்க மன தான் ஏற்படுத்துறீங்க மேடம் இந்த காவல்துறையில அதுவும் உங்ககிட்ட எனக்கான நியாயம் கிடைக்கும்னு இருந்த என்னோட கொஞ்ச நஞ்ச நம்பிக்கையும் எனக்கு போயிருச்சு மேடம் என்னோட நியாயத்தை எங்க கேட்கணுமோ இல்ல எங்க தேடணுமோ நான் அங்க கேட்டுக்கிறேன் மேடம் இப்ப கேட்டா டிசிப்ளின் போர்ஸ் நீ வாய் பேசுற அப்படின்னு சொல்லுவீங்க பொண்ணு எதையாவது கதை கட்டுவீங்க தப்பா பேசின ஆபீசருக்கும் அதிகாரிக்கும் சப்போர்ட் பண்ற நீங்க எதுவுமே பண்ணாத ஒரு உமன் போலீஸ அலைய விட்டு வந்து தவிக்க விடுறீங்க நான் போயிட்டேன்னா என்ன மேடம் இன்னொரு போலீஸ செலக்ட் பண்ணிட்டு அவங்கள நீங்க பழி வாங்க போறீங்க ஏன்னா உங்ககிட்டதான் அதிகாரம் இருக்கு நாங்க அதை எதிர்த்து வந்து நான் வந்து இந்த இந்த வேலையில இருந்துகிட்டு என்னால ஒண்ணும் பண்ண முடியாது அதனால என்னோட வேலையை வந்து நான் ராஜினாமா பண்றேன் மேடம் என்னோட ராஜினாமா கடிதத்தை வந்து தபால்ல உங்களுக்கு நான் வந்து அனுப்பியிருக்கேன் நீங்க இப்பயாச்சும் எனக்கு பண்ற ஒரே ஒரு உதவியா என்னை உடனே பணியில இருந்து நீக்கிருங்க மேடம் இந்த காவல்துறையில என்னோட சர்வீஸ்ல நான் வந்து பல அதிகாரிகளை நல்ல அதிகாரிகளையும் பாத்திருக்கேன் மோசமான அதிகாரிகளையும் பாத்திருக்கேன் எல்லாருக்கிட்ட இருந்து எனக்கு வந்து அனுபவங்கள் கிடைச்சிருக்கு அந்த அனுபவத்துக்கு நன்றி மேடம் இந்த காவல்துறைக்கும் நன்றி மேடம் இது போன்று முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் ஐஎன்டி தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் செவன் பக்கத்தை பின்பற்றிக்கொள்ளவும் உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்